நாள் ஒன்று. நான் யார்? ஆத்மா என்றால் என்ன? மனம் என்றால் என்ன? அறிமுகம். நமது தினசரி வாழ்க்கையில் நான், என்னுடையது என்ற வார்த்தைகளை பல முறை பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த நான் யார் என்று நாம் உண்மையில் சிந்தித்திருக்கிறோமா? முக்கிய கேள்வி. யாரிடமாவது நீங்கள் யார் என்று கேட்டால் பெரும்பாலோர் தங்கள் உடல் பெயரையோ அல்லது தங்கள் தொழிலையோ சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மையான அடையாளமா? ஆத்மாவின் அடையாளம். உண்மையில் நான் என்ற சொல் உடலை குறிக்கவில்லை. அது ஒரு சுய உணர்வுள்ள சக்தியை குறிக்கிறது. அந்த சக்தியே ஆத்மா. ஆத்மா மற்றும் உடல். மனிதன் ஆத்மா மற்றும் உடல் இரண்டின் சேர்க்கை. உடல் ஐந்து மூலக்கூறுகளால் உருவாகியுள்ளது. நீர், காற்று, அகம், ஆகாயம் மற்றும் பூமி. ஆனால் ஆத்மா இந்த மூலக்கூறுகளால் உருவானதல்ல. ஆத்மாவின் பண்புகள். ஆத்மாவில் மனம், புத்தி, சன்ஸ்காரங்கள் உள்ளன. ஆத்மாவே சிந்திக்கிறது, முடிவு எடுக்கிறது, செயல்கள் செய்கிறது. செயல்களின் அடிப்படையில் சன்ஸ்காரங்கள் உருவாகின்றன. ஆத்மாவின் வடிவம். ஆத்மா உணர்வுள்ள மற்றும் அழிவில்லாத ஒளிப்புள்ளி. அது நெற்றியின் மையத்தில் வசிக்கிறது. நட்சத்திர உதாரணம். இரவு வானில் ஒரு நட்சத்திரம் ஒரு சிறிய ஒளிப்புள்ளியாக தெரிகிறது. அதேபோல் தெய்வீக பார்வையில் ஆத்மாவும் ஒரு ஒளிப்புள்ளியாக தெரிகிறது. நெற்றி ஏன்? ஆழமாக சிந்திக்கும்போது நமது கை இயல்பாக நெற்றியை நோக்கி செல்கிறது. அதனால்தான் அங்கு பொட்டு அல்லது திலகம் வைக்கும் வழக்கம் உள்ளது. ஆத்மா மற்றும் மூளை. ஆத்மா மூளையுடன் தொடர்புடையது. மூளை உடல் முழுவதும் பரவிய நரம்புகளுடன் தொடர்புடையது. முதலில் ஒரு எண்ணம் ஆத்மாவில் உருவாகிறது. பின்னர் அது மூளை வழியாக வெளிப்படுகிறது. இன்பமும் துன்பமும் ஆத்மாவால்தான் அனுபவிக்கப்படுகிறது. முடிவுகளை எடுப்பதும் ஆத்மாவே. சன்ஸ்காரங்கள் ஆத்மாவில்தான் இருக்கும். தேக அபிமானம். இன்று ஆத்மா தன்னை மறந்து உடலையே தன் அடையாளமாக நினைக்கிறது. நான் ஆண், நான் பெண், நான் இளைஞன், நான் முதியவன். இதுவே தேக அபிமானம். இதுவே துன்பத்தின் காரணம். ஓட்டுநர் உதாரணம். உடல் ஒரு வாகனம் போன்றது. ஆத்மா அதன் ஓட்டுநர். ஓட்டுநர் இல்லாமல் வாகனம் இயங்காது. அதேபோல் ஆத்மா இல்லாமல் உடல் உயிரற்றது.
வாழ்க்கை திசை. பரமாத்மா கூறுகிறார், உன்னை நீ அறிந்து கொள். ஆத்மா தன் உண்மையான அடையாளத்தை அறிந்தால் இந்த உடல் வாகனத்தை சரியான திசையில் இயக்க முடியும். முடிவு. தன்னை அறியாத மனிதன் தானும் துன்பப்படுவான், மற்றவர்களையும் துன்பப்படுத்துவான். நிறைவு. உண்மையான இன்பம் மற்றும் உண்மையான அமைதிக்காக ஆத்ம அறிவு மிகவும் அவசியம்.
ஓம் சாந்தி.